ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவ குணம் நிறைந்த சுண்டைக்காய் துவையல் செய்யலாம். சுண்டைக்காயை கழுவி எடுத்து இடிச்சிடலாம். எல்லா சுண்டைக்காயும் இதே மாதிரி இடித்து எடுத்துக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சுண்டைக்காயை போட்டு வதக்கி எடுத்துடலாம். நல்லா சுண்டைக்காயில் லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும், அதனால் வதக்கி எடுத்துக்குவோம். கடலெண்ணெய் 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், பொன்னிறமாக வதங்கட்டும். 8 மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சுண்டைக்காயை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு, நெல்லிக்காய் சைஸ் புளி, 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் போட்டு கிண்டி விடலாம். அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டு கிண்டி விட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். கெட்டியாக அரைச்சி எடுத்துடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சதை ஒரு பவுலில் போட்டுடலாம். நல்லெண்ணெய் 1 ஸ்பூன், கடுகு, உளுத்தம்பருப்பு, 3 மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சிடலாம். தாளித்து துவையல் மேலே கொட்டிடலாம். துவையல் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.